ஏன்ற கணம் வந்து எழுதிக்கலாம். மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற சொல்லு எழுத்து தான் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ M A T H E M A T I C S. அடுத்தது பிங்கிற கணம் G O M E T R Y. இப்போது இதில் வந்து ஏ யூனியன் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ எம் ஏங்கிற கணத்தில் இருக்கிற எழுத்துக்களை எழுதிக்கலாம். E M A T I C S union பிங்கிற கணத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் G O M E T R Y. இப்போது இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். எம்மு எழுதிக்கலாம். ஏ டி ஹச் இ. இப்போ எம் வந்து ஆல்ரெடி இருக்குது, வராததுக்கப்புறம் ஏவும் இருக்குது, டியும் இருக்குது, ஐ இல்லை, சியும் இல்லை, எஸ்ஸும் இல்லை. இப்போ ஏங்கிற கணத்தில் நம்மளுக்கு மேத்தமெட்டிக்ஸ்லேயே எம்மு ஏங்கிற லெட்டர்ஸு டி லெட்டர்ஸு ரிப்பீட்டடாக திருப்பி வந்திருக்கு. அப்போ அது திருப்பியே வராது, அதை கேன்சல் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஏ யூனியன் பியிலையும் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக 3 லெட்டர்ஸ் திருப்பி வந்திருக்கு, அதையும் கேன்சல் பண்ணிக்கணும். இப்போது ரிமைனிங் இருக்கிறத எழுதணும். அது A union G O M E T R Y எழுதிக்கலாம். ஏன்னா அது ரிப்பீட்டடாக இருக்குது, அவங்க மேத்தமெட்டிக்ஸ்ன்னு ஸ்பெல்லிங் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை எழுதிட்டோம். எழுதிட்டு ரிப்பீட்டடாக இருக்கிறத கேன்சல் பண்ணிவிட்டு அப்புறமா திருப்பி எழுதலாம். இப்போது இதை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுவோம். ஏ பிங்கிற கணத்தை ரெண்டுத்தையும். இப்போது M A T H E I S, இங்கே வந்து ஜி இருக்குது, ஓ இருக்குது, எம் வந்துருச்சு, ஈயும் வந்துருச்சு, டியும் வந்துருச்சு. அப்போ ஆறு ஒய். இதுதான் ஏ யூனியன் பி. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி எழுதணும். அப்போ ஏவோடைய கணத்தை எழுதிக்கலாம். M A T H E I C S, இது ஏ. அடுத்தது இன்டர்செக்ஷன் பியோடைய கணத்தை எழுதிக்கலாம். G O M E T R Y. இப்போ இது ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறத மட்டும் எழுதணும். எம்மு எம் இருக்குது, ஏ ஏ இல்லைங்க, டி இயும் டியும் இருக்குது. அப்போ எம் இ டி இது 3 லெட்டர் தான் காமனாக இருக்குது, அதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. அடுத்து A difference B. A difference பின்னா ஏவில் இருக்கிற அணி, ஏவில் இருக்கிற கணத்தை எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏங்கிற கணத்தையும் டிஃப்ரென்ஸ் பிங்கிற கணத்தையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
இப்போது இதில் வந்து ஏ பியை தவிர்த்து ஏவில் பியில் இருக்கிற ஏவில் இல்லாத எழுத்தாக எழுதணும். பியில் ஜிஓஎம்இடிஆர்ஒயின்னு இருக்குது. அப்போ இங்கே எம் இருக்குது, ஈயும் இருக்குது, டியும் இருக்குது. அதை தவிர்த்து ஏவில் மீதி என்ன இருக்கோ அதை மட்டும் எழுதணும். அப்போது ஏ இல்லை, ஹச் இல்லை, ஐ இல்லை, சி இல்லை, எஸ் இல்லை. இதுதான் A difference B. A B difference A அடுத்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பியோடைய கணம் என்ன? ஜிஓஎம்இடிஆர்ஒய். டிஃப்ரென்ஸ் ஏவுடைய கணம் எழுதிக்கலாம். M A T H E I C S. இப்போது பி ஏவை தவிர்த்து பியில் ஏவில் இருக்கிற எந்த லெட்டர்ஸும் பியில் இல்லாததை மட்டும் எழுதணும். இப்போ ஜி இருக்காது இல்லை ஏவில், அதேமாதிரி ஓவும் இல்லை, எம் இருக்குது, இ இருக்குது, டி இருக்குது, ஆறு ஒய் இல்லை, அதை மட்டும் எழுதிக்கலாம். இதுதான் பி டிஃப்ரென்ஸ் ஏ. அவ்வளோதான், செகண்ட் சம் ஓவர்.